இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அதிபர் புடினின் மகன் சுவிட்சர்லாந்தில் பிறந்தார். ரகசியத்தை வெளிக்கொணரும் புதிய அறிக்கை. சுவிஸ் நாடாளுமன்றத்தில் இந்திய சுவிஸ் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் சமர்ப்பிப்பு. காணாமல் போன கனடிய பிரஜை வாகோ குளத்தில் சடலமாக மீட்பு. சுவிஸ் நாட்டில் வேலையின்மை விகிதம் மீண்டும் உயர்வு. ஆகஸ்டில் 2.4% உயர்வு. சுவிஸ் மக்கள் தொகையில் 40% பேர் AI கருவிகளை பயன்படுத்துவதாக தகவல். சுவிஸ் குடும்பங்களின் மின்சார செலவுகளை குறைக்கும் முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் மகன்களில் ஒருவர் சுவிட்சர்லாந்தில் பிறந்தவர் என்பதை கோப்பு மையத்தின் சமீபத்திய விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை புடினின் குடும்பத்தின் ரகசிய வாழ்க்கையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என குறிப்பிடப்படுகிறது. முன்னாள் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை அலினா கபேவாவுடன் அவரது இரண்டு மகன்கள் ரஷ்யாவில் கடுமையான பாதுகாப்பின் கீழ் வாழ்கின்றனர். அவர்களின் முதல் மகன் 2015இல் லுகனோவில் உள்ள ஒரு கிளினிக்கில் பிறந்ததாக கூறப்படுகிறது. புடின் தனது மனைவி லியுட்மிலாவை 2013இல் விவாகரத்து செய்தார். ஆனால் முன்னாள் ஜிம்னாஸ்டிக் வீரரான கபேவாவுடனான தனது உறவை ஒருபோதும் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளவில்லை. இவ்வாறு இருக்க கடந்த 2022இல் சுவிஸில் ஒரு பிரபல்யமான பத்திரிகை வெளியிட்ட அறிக்கையில் புடின் மற்றும் அலினா கபேபாவுக்கு இரண்டு மகன்கள் உள்ளதாகவும் முதல் மகன் சுவிட்சர்லாந்தில் பிறந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இத்தகவல் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. தற்பொழுது குற்றவியல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு வலைத்தளமான கோப்பு மையம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் மகன்களில் ஒருவர் 2015 சுவிட்சர்லாந்தில் பிறந்தார் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மற்றும் சுவிட்சர்லாந்து நீண்ட காலமாக பணக்காரர் ரஷ்ய குடிமக்களுக்கு குழந்தை பெற்றெடுக்க விருப்பமான இடமாக உள்ளது எனவும் நாட்டில் தனியார் கிளினிக்குகள் வழங்கும் தரமான சேவையை இதற்கு காரணம் எனவும் கூறப்பட்டுள்ளது. மற்றும் புடினின் குழந்தைகள் தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறார்கள் எனவும் அவர்கள் ரஷ்ய பெடரல் பாதுகாப்பு சேவையின் பாதுகாப்பின் கீழ் தனிமைப்படுத்தப்பட்டு வாழ்கிறார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவுடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை சுவிஸ்லாந்து அரசு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. வரவிருக்கும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் இந்த ஒப்பந்தம் குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவிற்கும் ஆல்பைன் நாட்டை உள்ளடக்கிய ஐரோப்பிய சுதந்திர வர்த்தக சங்கத்திற்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் சுவிட்சர்லாந்து மார்ச் மாதம் மற்ற EFTA உறுப்பினர்களுடன் 16 வருடங்களுக்குப் பிறகு கையெழுத்திட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒப்பந்தம் உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாட்டில் சுவிஸ் ஏற்றுமதியின் போட்டித்தன்மையை வலுப்படுத்துகிறது என்று சுவிஸ் அரசாங்கம் நேற்றைய தினம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்தியாவுடனான இந்த ஒப்பந்தத்தை முடிப்பதன் மூலம் எங்கள் சுதந்திர வர்த்தக நெட்வொர்க் வரைபடத்தில் மிகப்பெரிய இடைவெளிகளில் ஒன்றை இறுதியாக நிரப்புகின்றோம் என்று சுவிஸ் பொருளாதார அமைச்சர் கை பார்மலின் நேற்றைய தினம் கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்தியா தற்போது பெரும்பாலான இறக்குமதி பொருட்களுக்கு மிக அதிக கட்டணங்களை விதிக்கும் அதே வேளையில் புதுடெல்லியுடன் இத்தகைய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட முதல் ஐரோப்பிய பங்காளி EFTA ஆக காணப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவுக்கான சுவிஸ் ஏற்றுமதியில் 94.7% வரிச்சலுகையால் சுவிஸ் பயனடையும் என்பதுடன் இந்த ஒப்பந்தத்தில் முதலீடு ஊக்குவிப்பு மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பான சட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. வியாழன் காலை விகோல்டிங்கனில் உள்ள வாகோ குளத்திலிருந்து 35 வயது கனடிய பிரஜையின் உடல் காவல்துறையால் மீட்கப்பட்டது. புதன்கிழமை மாலை ஒருவரை காணவில்லை என உறவினர்கள் துர்காவ் கேண்டனல் போலீசில் புகார் அளித்தனர். உடனடியாக தேடுதல் நடவடிக்கை ஆரம்பித்த காவல்துறையினர் வியாழன் காலை வாகோ குளத்தில் துர்காவ் மற்றும் சாண்ட் காலன் காவல்துறையைச் சேர்ந்த டைவர்களுடன் தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்தனர். காலை 9:30 மணி அளவில் சடலம் குளத்திலிருந்து மீட்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்காக சாண்ட்காலன் உள்ள தடயவியல் மருத்துவ நிறுவனத்திற்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மரணத்திற்கான காரணம் இன்னும் தெளிவாகத் தெரியவில்லை என்றும் விசாரணைகள் நடந்து வருகின்றன என்று போலீசார் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் வேலையற்றோர் எண்ணிக்கை ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இது 2.3% 2.4% உயர்ந்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களில் 1,11,354 பேர் வேலையற்றவர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பொருளாதார விவரங்களுக்கான மாநில செயலகம் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஜூலை மாதத்தை விட 3,638 ஆக அதிகரித்துள்ளது. பருவ கால விளைவுகளுக்கு சரி செய்யப்பட்ட வேலையற்றோரின் எண்ணிக்கை 1,831 பேராக அதிகரித்தது. இவ்வாறு சரி செய்யப்பட்ட வேலையின்மை விகிதம் 2.5% இருந்தது. வேலையின்மை விகிதம் பருவகால ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டதாக காணப்படும். ஏனெனில் ஆண்டில் சில நேரங்களில் சில தொழில்களில் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ வேலைகள் உள்ளது.
அதாவது குளிர்காலத்தில் சுமார் பல கட்டுமான தளங்களில் வேலைவாய்ப்புகள் காணப்படும். மேலும் சுற்றுலாவிற்கான ஆப்சீஷனில் இவ்வாறான வேலைகள் குறைவாக காணப்படும். பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகத்தின் கணிப்புப்படி வேலை தேடுபவர்களின் எண்ணிக்கை 1,80,236 ஆக காணப்பட்டது. இது முந்தைய மாதத்தின் புள்ளி விவரத்தை விட 1,097 பேர் அதிகமாகும். இருப்பினும் வேலை தேடுவோர் விகிதம் 3.9% உள்ளது குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மக்கள் தொகையில் 40% ஆனோர் சாட் GPT போன்ற AI கருவிகளை பயன்படுத்துகின்றனர் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த AI கருவிகளின் பயன்பாடு இளைஞர்கள் மத்தியில் ஒரு பொழுதுபோக்கான விஷயமாக மாறியுள்ளதுடன் வயதானவர்கள் AI கருவிகளை ஒப்பிட்ட அளவில் அரிதாகவே பயன்படுத்துகின்றனர் என ஆய்வுகளில் தெரியவந்துள்ளது. இருந்தாலும் டிவி மற்றும் ரேடியோ ஆகியன பல தலைமுறைகள் கடந்தும் இன்னும் ஏற்றம் பெற்று காணப்படுகின்றது என விளம்பர மற்றும் ஊடக ஆராய்ச்சி ஆகியவற்றின் ஆய்வுகள் காட்டுகின்றது. 15 முதல் 70 வயதுகளுக்கு இடைப்பட்டவர்களில் 19% ஏற்கனவே பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றனர் எனவும், அவை முக்கியமான கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் உரை எழுதவும் மற்றும் மொழிபெயர்ப்பு போன்றவற்றிற்கு பயன்படுத்தி வருகின்றனர் என ஆய்வுகளில் அறிய முடிகின்றது. ஆனாலும் தற்போது 3.8 மில்லியன் பயனாளர்களை கொண்டதாக இன்ஸ்டாகிராம் நம்பர் 1 இடத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது சுவிட்சர்லாந்தின் ஸ்ட்ரீமிங் எனப்படுவது முக்கியமான ஒரு விடயமாக இருந்து வந்தாலும் தொலைக்காட்சியின் வரம்பு ஒப்பிட முடியாததாக உள்ளது. ஒரு நாளைக்கு 3.5 மில்லியன் பார்வையாளர்களுடன் யூடியூபை விட 2 மடங்கு பெரிய பார்வையாளர்களுக்கு சேவை புரிகிறது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். 2025ஆம் ஆண்டில் சுவிஸ் வீடுகளுக்கு மின்சார பாவனைக்கான கட்டணம் 10% குறையும் என்று பெடரல் மின்சார ஆணையகம் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. ஆண்டுக்கு 4500 கிலோவாட் மின்சாரத்தை பயன்படுத்தும் சராசரி குடும்பத்திற்கு இவ்வருடத்திற்கான கட்டணத்தை விட 2025இல் 141 சுவிஸ் பிராங்குகள் குறைவாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த கட்டண குறைப்பிற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. மொத்த மின்சார சந்தையில் விலை உயர்ந்த மட்டத்தில் இருந்தாலும் சற்று நிலைப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. விலைகள் சில நேரங்களில் கிரெடிட் ஆபரேட்டர்கள் இடையே கணிசமாக வேறுபடுகின்றன என்றும் எரிசக்தி விநியோகத்தில் உள்ள பெரிய வேறுபாடுகளே இதற்கு முக்கிய காரணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களும் தங்கள் மின்சார கட்டணங்கள் வீழ்ச்சியடைவதை எதிர்பார்க்கலாம் என்று பெடரல் மின்சார ஆணையம் தெரிவித்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.